இன்றைய தினம் சிவ தாண்டவம் அழிவிலிருந்து ஆக்கம் இது பற்றி பார்ப்போம். இதற்கு முன் உள்ள காணொளியில் ஆத்மா, உயிர், ஜீவன் இவை மூன்றும் எப்படி அமைந்துள்ளது மனித உடலில். ஒரு மனிதருடைய ஆயுள் முடியும் பொழுது இவை மூன்றும் தனித்தனியாக பிரிந்துவிடும். உடலிலிருந்து ஜீவன் தனியாக பிரிந்துவிடும், உயிரானது தனியாக போய்விடும், ஆத்ம சக்தியானது எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கக்கூடியது. இப்படி இந்த விஷயத்தோடு இதற்கு முன் உள்ள காணொளி முடிவு செய்தேன். அதற்கு அப்புறம் அடுத்தடுத்து பார்ப்போம். ஆக அதில் உயிரானது பிரிந்துவிட்டால் ஒருவர் அளவு கடந்த பாசம் ஒரு தன்னுடைய குடும்பத்தாரிடம் வைத்திருப்பார். பேரப்பிள்ளைகள், மகன், மகள், இது போன்ற அவர்களுடைய பாசமானது அதிகபட்சத்தில் இருக்கும் பொழுது அவர்களுடைய அம்சமாகவே அவர்களுடைய வாரிசுகளில் வந்து மீண்டும் பிறப்பார்கள். இதைத்தான் அடைப்பு என்று நமது கலாச்சாரத்தில் செயல்படுத்துவார்கள். ஒருவர் இறந்து விட்டால் 6 மாதம் அடைப்பு, 1 மாதம் அடைப்பு, 1 வருடம் அடைப்பு என்று சொல்வார்கள். ஒரு வருடம் அவர்கள் குடும்பத்தை சுற்றியே இருப்பார்கள். அந்த உயிரானது இருக்கும். மறுபடி அந்த ஒரு வருட அடைப்பு முடிந்தவுடன் அவர்கள் குடும்பத்திலே மீண்டும் கருவியில் உருவாகி வளர்வார்கள், பிறப்பார்கள். அதனால்தான் அவர்களை கொஞ்சும் பொழுது தாத்தா போலவே உள்ளே, தாத்தா போலவே குழந்தை இருக்கிறான், பாட்டி போலவே பிறந்திருக்கார்கள், இப்படியெல்லாம் சொல்வார்கள். ஆக சிவனின் தாண்டவம் என்பது என்ன? கோர தாண்டவத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். பார்வதி தேவியை அக்னி குழம்பிலிருந்து காப்பாற்றி அதனுடைய சக்திகளை உலகம் முழுவதும் சிதறச் செய்து இறைவன் கோர தாண்டவம் ஆடியிருப்பார். அதன் மூலம் உலகத்தை மீண்டும் உயிர்ப்பித்து சக்தி தேவியை வைத்து சிவசக்தியாக இன்றும் அந்த சக்தியானது நமக்கெல்லாம் பல விஷயங்களை புரிய வைக்கிறது. கோர தாண்டவம் என்பது இது. பொதுவாக தாண்டவம் என்றால் என்ன? இறைவனுடைய திருநடனம். இந்த நடனங்கள் 108 என்று பிரித்துள்ளார்கள். இது பற்றிய விஷயங்களை அடுத்தடுத்து பார்ப்போம். ஆகவே காலம் எல்லாத்தையும் முழுங்கிக் கொண்டே போய்விடும். ஆகவே தன்னடக்கம் 1000 பொன் தரும் என்பார்கள். சரஸ்வதி தேவி இன்னும் படித்து கொண்டே இருக்கிறாள் என்பது ஐதீகம். ஆகவே நல்ல விஷயங்களில் வாழ்வோமாக.